கிழங்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லையாட்டுக்கு. எடுக்க கம் என்ன உடஞ்சி போச்சு ஆட்டுக்கு.
உடஞ்சி போச்சு.
உடஞ்சி சாட்டுக்கு இல்லையில. இந்த பக்கம் பிடி.
பேசிட்டா
பேச வேண்டாம், சும்மா அப்படியே நார்மலாக விடு.
மீட்டு போடுங்க வந்து
ஒன்று உடஞ்சி போச்சு.
ரெண்டு மூணு உடச்சி போச்சு.
இது பார்த்திய கிழங்கு, இது பார்த்திய கிழங்கு சூப்பராக இருக்குதா?
மூணு உடச்சி போச்சு, நாலு உடச்சி போச்சு.
இது நல்லா இருக்கு. நல்லா உடஞ்சி போச்சு.
ம் இருக்கு, கொத்து எடுத்துறேன்.
தான் வந்துருச்சுதா?
இன்னும் இருக்குது, கொத்து எடுத்து எடுத்தேன்.
கொத்து வேண்டாம், அதான் வந்துடும். அவ்வளோதான், அவ்வளோதான், ஆ அவ்வளோதான்.
இன்னொன்று அதை முடிச்சு தானே மேல்ட்டு அப்படியே தான் இருக்க மாட்டேங்குது.
கிழங்கு கரெக்டாக கம்மியாக தானே இருக்கு. நம்ம தண்ணி அந்த அளவுக்கு கட்டல.
ம் தண்ணியும் கட்டல, மொத்தம் கொத்த போட்டு கொத்த போட்டு குழப்பி போட்டு இருக்குது.
ம் அதான். இது உடஞ்சி போச்சு பாருங்க, எல்லாமே உடஞ்சி போச்சு.
இது வேணா கொத்து வேணும்.
அந்த அளவுக்கு எடுத்துட்டேன், கொஞ்சம் உடஞ்சி போச்சு.
இங்கெல்லாம் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஒன்று ரெண்டு மரம் நல்லா இருக்குது.
ம். குச்சிக்கிழங்க ஊன்னோம், விளையுமா விளையாதான்னு ஓரளவுக்கு வந்திருக்குது.
சும்மா சாம்பலுக்கு ஊன்னீங்க.
சாம்பலுக்கு ஊனி பார்த்தேன், வந்திருக்கு.
ம்.
ஒரு கூடையாகவும் இன்னும் 2-3 கூடை வரும்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒடிக்கிறீங்களா இல்லை ஏற்கனவே ஒடிச்சிங்களா?
இல்லை, பிடுங்கி வேவிச்சோம்.
ஏற்கனவே ஒரு கூடைக்கு மேலே ஒடிச்சிட்டிங்க.
ஆ, ஒடிச்சிட்டோம் ஒரு கூடைக்கு மேலே.
ஆ. இப்போ மறுபடியும் ஒரு கூடை. இப்போ என்ன எத்தனை வருதுன்னு பார்க்கலாம்.
ம்.
ஆ?
ஆ. ரெண்டாவது கூடை ஒடிச்சாச்சு. குச்சிக்கிழங்கு ரெண்டாவது கூடை. இந்த மூணாவது கூடை எடுத்து கொண்டு மூணாவது கூடை.
இது எத்தனாவது கூடம்மா? மூணாவது கூடையா?
ம், கொடைக்கு.
சரி, கொண்டு போய் கொட்டிட்டு வரேன்.
நாலாவது கூடை.
இது எத்தனாவது கூடம்மா?
நாலாவது கூடை.
இன்னும் எவ்வளோ வரும்? இன்னொரு அரை கூடை வருமா?
இன்னும் ஒரு கூடை வரும்.
ஒரு கூடை வரும். ஏற்கனவே 3 கூடை, இதோட சேர்த்து 5 கூடை.
ம். ம்.
அப்புறம் கடைசி எவ்வளோ வந்துச்சுன்னு பார்க்கலாம்.
ம். இது அஞ்சாவது கூடை தம்பி.
ஆ, அஞ்சாவது கூடையாம்மா?
ஆ.
சரி, கொட்டுங்க. மொத்தம் எவ்வளவு?
மொத்தம் ஒரு 30 கிலோ.
மொத்தம் 5 கூடை.
ம்.
ஏற்கனவே ஒரு கூடையாட்டம் உன் வெளி வீட்டுக்கு கொடுத்த, அப்புறம் இன்னொரு வளப்பி பறித்து கொடுத்த உங்கள் சொந்தக்காரங்களுக்கு.
பிடுங்கிட்டோம். ஆ. ஆ. ஆ.
சரி, எப்படி ஒரு 30-40 கிலோ வருமா?
40 கிலோ வரும்.
40 கிலோ ஆட்டம் வரும். ஒரு கிலோ எவ்வளவு?
ஒரு கிலோ 30 ரூபா.
ஆ, 30 ரூபாய்க்கு விற்கிதா?
30 ரூபா.
ஆ, பரவாயில்ல.
ம், கிழங்கு 30 ரூபாய்க்கு.
சும்மா சைடில் வாய்க்காலில் போட்டு கொடுத்து.
ஆ, காய் நட்டு செடி,
இந்த இது தக்காளி செடி,
தக்காளி செடி, கத்திரி செடி, மிளகா செடி, வெந்தய செடி, காய்க்கிறது தான்.
மிளகா செடி, கத்திரி செடி, அந்த இடையில வாய்க்காலில் போட்டது இது முழுசாக போட்டு வந்து நல்லா வளைஞ்சிருக்கும்.
ம்.
ஆ, சரி.